இந்த மகாராஜா படத்தில் அந்த கேரக்டர் வந்து உங்களை எப்படி சூஸ் பண்ணாரு? கதை எழுதிட்ட அப்புறம் உங்களை கூப்பிட்டாரா, இல்லை முன்னாடியே யோசிச்சு வச்சிருந்தாரா?
இல்லை சார், நான் என்னை அறிமுகப்படுத்தினது அவர் தான், குரங்கு பொம்மையில்.
ம். ம்.
ஸோ அடுத்த படம் அவர் ரெண்டாவது படம் பண்ணுறாரு, சேதனோட 50வது படம் பண்ணுறாரு.
ம். ம்.
ஸோ சேதனோட மிகப்பெரிய ஃபேன் வேறு நம்ம. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தில் இருப்போம்.
ம்.
அது அவரே தான் வந்து அது எழுதும் போதே நம்ம அவர் மைண்டில் வந்து தான் எழுதியிருக்காரு.
ம்.
எழுதிட்டு அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி ஒரு டிவிஎஸ் பற்றி திருடன் கேரக்டர் இருக்குது அப்படின்னா.
ம். ம்.
அப்புறம் நீ இந்த படத்துலேயும் திருடனா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை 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 கொஞ்சம் சேஞ்சாக போலீஸ் அப்படின்னாரு.
ம்.
என்ன கன்ஃபியூஸ், திருடனா போலீஸா அப்படின்னு நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க.
ம்.
அது அப்படி தான் சார் வந்தது.
அதில் மகாராஜால நீங்கள் கஷ்டப்பட்டு நடித்த சீன் எதா இருக்கா?
கஷ்டப்பட்டு நடிச்சது இல்லை சார், அப்படி எதுவும் இல்லை. அது பின்னாடி அடி வாங்குறது அதுதான் சும்மா ரெண்டு அடி விழுந்துச்சு, அவ்வளோதான். கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் கிடையாது, இஷ்டப்பட்டு ஜாலியாக தான் பண்ணோம் அது.
ம். ஓகே.
ஆமாம், கஷ்டப்பட்டு
அந்த அந்த மேனரிசம்லாம் எப்படி நீங்களே பண்ணீங்களா, இல்லை டேரக்டர் சொல்லி கொடுத்தாரா?
இல்லை சார், டேரக்டர் சொல்லி கொடுப்பாரு. இந்த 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 இது இந்த மூடு தான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஒன்று பண்ணி காமிப்போம்.
ம். ஆ.
இது ஓகே இதுன்னு டேரக்டர் கரெக்ட் பண்ணிக்கிறாரு. இல்லை இது கம்மி பண்ணிக்க, இதை அதிகமாக வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் சொல்கிறது தான் சார்.
ஆ. Very good.
ஆமாம்,
இதில் சேதுபதி சார் கூட நடித்த அனுபவம் எப்படி இருக்கு?
அண்ணன் கூட நடித்தது வந்து அது மறக்க முடியாது லைஃப்பில். வந்து அண்ணன் வந்து அந்த காம்பினேஷனாக வந்து அந்த மியான்னு கத்துற சீன் இருக்கும், அந்த தண்ணி.
ஆ. ஆமாம்.
ஆமாம். ஸோ அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து அண்ணன் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் படம் பார்த்துருக்காங்க, குரங்கு பொம்மை பார்த்துருக்காங்க.
ம். ம்.
பார்த்துட்டு கேட்டிருக்காங்க, டேரக்டர்கிட்டையும் கேட்டிருக்காங்க, யார் அந்த பையன் குட் பையன் நடிச்சதா அப்படின்னு.
ம். ம்.
இதில் இருக்காப்லையா நம்ம படத்தில்?
ம்.
ஆமாம், இந்த கேரக்டர் அவர் தான் பண்ணுறாரு. அப்போ ஃபஸ்ட் நாள் பூஜையில் அண்ணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நான் பின்னாடி நான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் திரும்பினாக்கில் டேய் கல்கி அப்படின்னு பேர் சொல்லி கண்டுபிடிச்சி அந்த தருணம் வந்து அப்போலேருந்தே பயங்கரமாக அண்ணன் கூட பயங்கரமாக ஜெல் ஆகிட்டோம். அவர் பயங்கரமாக ஜெல் பண்ணிக்கிடுவார் நம்ம.
ம்.
ஆமாம். ஸோ அப்புறம் தான் அந்த சீன்லாம் எடுத்தோம். சீன் எடுக்கும்போது என்ஜாய் பண்ணி, இல்லை கல்கி நீ இது மாதிரி பண்ணிக்கடா, தலையை திருவுறது இப்படி பண்ணிக்க அப்படிலாம் அண்ணன் சொல்லி சொல்லி தான் பண்ணேன் சார்.
ம்.
ஆமாம், எனக்கு வந்து அண்ணன் கூட நடித்தது வந்து பெரிய இன்னைக்கு வரைக்கும் சார், இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்மளை வந்து இது பண்ணு இது பண்ணாதன்னு ஒரு அண்ணனா குருவாக இருந்து சொல்லுவாங்கல்ல, அது வந்து அண்ணன் தான்.
ம். ம்.
சேது அண்ணன் வந்து அல்டிமேட். நம்ம அண்ணன் என் அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணன்.
ஆ. சேதுபதி சார் கூட நடித்த அனுபவம் எப்படி? அது ஏதாவது மறக்க முடியாத ஏதாவது இருக்கா?
சார் நிறைய இருக்குது சார், மறக்க முடியாத ஒவ்வொரு நிகழ்வுகளும். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் வந்து அண்ணன் பேசுனதுலேருந்து சரி, இப்போது எனக்கு ஒரு பிறந்த நாள் வந்தது.
ம்.
அது வந்து அண்ணனுக்கு தெரியாது போல் இருக்கு, தெரியாது. ஆனால் வந்து ஒரு நைட்டு ஒரு 1:30 மணிக்கு கால் பண்ணி விஷ் பண்ணார். நான் தூங்கிட்டு இருந்தேன், ஒரு கால் வந்தது.
ம்.
அட்டன் பண்ணால் அண்ணன் பேசினாங்க. டேய் எனக்கு தெரியாதுடா உன் பிறந்த நாள்னு, நான் இப்போ தான்டா பார்த்தேன்.
ம்.
டேய் விஷ் you happy பர்த்டேடா, ரொம்ப நல்லா இருக்கா, நல்லா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணார்.
ம்.
அது எனக்கு பெரிய சந்தோஷம் சார். அது அப்படியே அதுக்கப்புறம் தூங்காமல் நினச்சிட்டு இருந்தேன், அண்ணன் இந்த டயத்தில் கூட ஒரு தெரிஞ்சு கால் பண்ணுறாங்க ஒரு அண்ணனா.
ம். ஆ.
அது நம்ம நான் அந்த டயத்தில் என்னடா இது நமக்கு கொஞ்சம் உடஞ்சி போயிருக்க டயத்தில் நம்ம ஒரு பெரிய ஹீரோ அவர் அந்த டயத்தில் கால் பண்ணி விஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை சார்.
ஆமா.
இப்போ கூட பாருங்கள், நான் இது சொல்லலாமா என்னன்னு கூட தெரியல, இது ரொம்ப பர்சனலான விஷயம், நான் சொன்னால் கூட திட்டுவாரான்னு தெரியல.
ம்.
எனக்கு நான் போகிற இடம்லாம் ஒரு தம்பியாக இருந்து ஒரு போகிற இடம்லாம் என்னடா கொஞ்சம் போகிறீங்க ட்ரெஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லி, சரி இந்த ட்ரெஸ்ஸு ஒரு 40,000 ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி போடு, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு, இப்படிலாம் இருடா அப்படின்னு ஒன்று இருக்குல்லையே சார்.
ம். ஆ.
அது சேதனை தான் பண்ணுவாங்க. அது வந்து அது இந்த போட்டிருக்க ட்ரெஸ்ஸே அவர் வாங்கி கொடுத்தது தான்.
ம்.
அந்த மாதிரி சார். அண்ணன் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவரை பற்றி நான் நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது சார்.
சார், உங்க ப்ராஜெக்ட்ஸ் என்ன அடுத்தடுத்து என்ன பண்றீங்க இப்போ?
சார் அடுத்த படம் வந்து சூதுகம் 2 சார்.
ம்.
சூதுகம் 2 ஆல்மோஸ்ட் அண்ணன் மக்கள் செல்வன் நடித்தது.
ஆமா.
அந்த படம் ஃபஸ்ட் பார்ட்டில் அவர் பண்ணியிருப்பார். இப்போ வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் பண்ணுறாரு.
ம்.
ஸோ த்ரூ அவுட்டான ஒரு character, full humour sir.
Okay.
So அந்த படம் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து மாணிக் பாஷான்னு ஒரு படம் பண்ணுறேன் சார்.
ஓகே.
தலைவரோட டைட்டில் மாணிக் பாஷா.
ஆமா.
ஸோ யோகி பாபா அண்ணன் நடிச்சிருக்காங்க.
ஓகே.
அதில் த்ரூ அவுட்டாக ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே.
அதுக்கப்புறம் தலைவர் படம் வேட்டையன்.
அதை சொல்லவே இல்லையே நீங்க.
ஸோ பகத் பால் சார் கூட ஒரு காம்பினேஷன் ஒரு, ஆமாம், ஸோ சார் கூட நடிச்சிருக்கேன்.
ஓ. ஓ.
ஸோ இதுதான் சார் இப்போதைக்கு.
அவர் கூட நடிச்சது எப்படி இருந்தது சூப்பர் ஸ்டார் கூட?
சூப்பர் ஸ்டார் கூட சார் பெரிய காம்பினேஷனாக இல்லை சார், ஆனால் ஒரே ஃப்ரேமில் நடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு பெருமை இருக்குது.
ஆ.
ஸோ ஆமாம் ஆமாம், நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் சார்.
ஓகே. ஆமா.
அது பகத் சாருக்கு என்கிட்ட பேசிட்டு பகத் சார் போய் ரஜினி சார்கிட்ட பேசுவார் அப்படின்ற மாதிரி.
ஆ.
ஸோ ஒன் அண்ட் ஒன்லி டைலாக்காக இல்லை, பட்டு பகத் சார் கூட தான் எனக்கு காம்பினேஷன்.
ஆ. ஓகே.
ஸோ ஒரே ஃப்ரேமில் இருக்கும் அப்படின்றது ஒரு சந்தோஷம்.
ஓகே. தலைவர் ஏதாவது பேசினாரா உங்ககிட்ட?
இல்லை சார், பேசல, பேசுறதுன்னு ட்ரை பண்ணேன். அது லாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கை கொடுத்து பேசினார்.
ம். ம்.
ஸோ அவ்வளோதான் சார். மற்றபடி அந்த சீனில் வந்து டைரக்டர் சொன்னார் ஃபஸ்ட் டைம் வந்து, சார் இங்கேருந்து பகத் சார் வருவாங்க சார், அங்கே கல்கி ஒரு டைலாக் பேசுவார், பேசி முடிச்சுட்டு உங்கள்ட்ட வந்து டைலாக் பேசுவார் சார்னா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
சார்ட்ட அந்த சீனை சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
அங்கே கல்கி ஒரு டைலாக் பேசணும்னு இப்படி திரும்பி பார்த்தாரு என்னைய.
ம்.
சார் நான் ஆமாம் சார் அந்த டைலாக் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
அது வந்து அப்படி பார்த்தாரு, அது போதும் நமக்கு, அவ்வளோதான் அவ்வளோதான் சார். இந்த ஆமாம்.
ஓகே.
ஆமாம்.
ஃபகத் கூட நடிச்சது எப்படி இருந்தது?
சார், அவர்கிட்ட நடித்தது ரொம்ப பயங்கரமான ஆர்டிஸ்ட் சார் அவர்.
ஆமாம்.
ஆமாம், நடிப்பு அரக்கன்றது அவர் ஒரு சின்ன சீக்வன்ஸ் சொன்னால் கூட பயங்கர கற்பூரம் மாதிரி பற்றிக்கிறவர் சார். அவர்கிட்ட சீக்வன்ஸ் சொன்னோம்னா, ஒரு சீன் சொன்னோம்னா அப்படி டக்குன்னு போய் நின்றுவார்.
ம்.
நம்ம தான் யோசிப்போம், இதுக்குள்ளே என்ன பண்ணலாம், என்ன இது பண்ணலாம்.
ம்.
அவர்கிட்ட அந்த இதுவே இருக்காது சார்.
ம்.
ஒன்று அது செம்ம ஆர்டிஸ்ட் சார் அவர். ரொம்ப ஜாலியாக இருப்பார், அது ஆக்டிவாக இருப்பார் சார். அது ஆனால் அவங்கள்ட்ட தான் நிறைய கற்றுக்கிறதுக்கான விஷயங்கள் இருந்தது அதில்.
ம்.
அந்த படத்தில் அவர் கூட நடித்தது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே, ஃப்யூச்சரில் எப்படி நீங்கள் இதே காமெடியாகவே பண்ணலான்னு இருக்கீங்களா? கேரக்டர்லாம் பண்ணலாம் எப்படி?
இல்லை சார், காமெடி கேரக்டரு.
ம்.
ஆமாம், கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை.
ம்.
காமெடியாகவும் நமக்கு வரும் சார் கொஞ்சம் காமெடி.
ம்.
ஸோ அதனால் காமெடியாகவும் பண்ணணும்னு ஆசை இருக்குது sir.
Okay, all the very best.
Thank you, thank you sir, thank you.